Evening time குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் 1 கப் அளவு கோதுமாவை யூஸ் பண்ணி இதே மாதிரி ரொம்ப ஈஸியாக கடாயிலேயே ஸ்பாஞ்சியான கேக் பண்ணி கொடுங்க. Welcome to AVD kitchen. இந்த ரெசிபிக்காக இதே மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டில் கொஞ்சமாக ஆயில் அப்படின்னா கீ அப்ளை பண்ணி க்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் அரை கப் அளவு கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து ஓரளவுக்கு புளிப்பாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது கூட 3/4 கப் அளவு நார்மல் சுகர் எடுத்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவு வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. எசன்ஸ் இல்லை அப்படின்னா அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்போது ஃபைன் பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவு கோதுமை எடுத்துக்கலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஒரே கப்பில் மெஷர் பண்ணிவிடுங்க, கரெக்டாக இருக்கும். இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் 3/4 கப் எடுத்திருக்கேன். இதை இப்போது ஃபைன் பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கலாம். அடித்து எடுத்த இந்த பேட்டரை நம்ம க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிற பிளேட்டில் கொஞ்சமாக ஃப்ளார் போட்டு டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ளார் போட்டு டஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு கேக் ஒட்டவே ஒட்டாது, பர்ஃபெக்டாக வரும். பிளேட்டை டஸ்ட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம அடிச்செடுத்த பேட்டரை இந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. ஏர் பபிள்ஸ் எல்லாமே பிரேக் ஆகிடும். அடிகனமான கடாயை 5 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ரிங் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை இதே மாதிரி ரிங் மேலே வச்சுட்டு டைட்டாக க்ளோஸ் பண்ணி மேலே வெயிட் வச்சுருங்க. இது மேலே உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக டியூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணியிருக்கேன். லோ டு மீடியம் ஃப்ளேமில் 15லேருந்து 20 நிமிஷம் பேக் ஆகட்டும். டைட்டாக க்ளோஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கேக்குடைய மேல் பகுதியிலையும் இதே மாதிரி நல்ல ஒரு கலர் கிடைக்கும். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. கேக்கும் பர்ஃபெக்டாக பேக் ஆகி கிடச்சிருக்கு. ஒரு டூத்பிக் வச்சு இதே மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்ப்ளீட்டாக ஆறட்டும். அதுக்கப்புறம் பீஸ் போட்டு சர்வ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி கிட்டத்தட்ட 4 நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருக்குன்னு. எங்கள் வீட்டு குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. ரெசிபியை நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஷேர் பண்ணிக்கோங்க.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.